அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நிறைவான செல்வங்களையும் யோகங்களையும் தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நைருதி மந்திரம். குபேரன் எப்படி செல்வங்களுக்கு அதிபதியாக விளங்குகிறாரோ அவரைப் போலவே செல்வங்களையும் சுகங்களையும் தரக்கூடியவர் நைருதி தேவர். அஷ்டதிக் பாலகர்களில் தென்மேற்கு பகுதிக்குரியவர் நைருதி தேவர். வாஸ்து என்பது தேவலோக கட்டடக்கலை சிற்பியான மயன் அருளியது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உலகில் இருக்கும் 8 திசைகளுக்கும் 8 தேவர்கள் அதிபதியாக இருக்கின்றனர். அதில் தென்மேற்கு பகுதிக்கு அதிபதியாக நைருதி பகவான் இருக்கிறார். நைருதி பகவானின் பலம் ஒரு வீட்டிற்கு அதிகரித்தால் அந்த வீடு எல்லா வளமும் பெறும். நைருதி பகவானின் அருளை பெற தினமும் காலையில் குளித்து முடித்துவிட்டு தென்மேற்கு திசையை பார்த்து நின்றவாறு நைருதி பகவானை மனதில் நினைத்து நைருதி பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் நைருதி பகவானின் பலம் அதிகரித்து திடீர் செல்வங்கள் யோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக வீண் செலவுகள் ஏற்படாத வகையில் செல்வ சேமிப்புகள் உண்டாகும். நைருதி பகவானின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நிசாசராய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ நைருதி பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நைருதி தேவரின் காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையில் 108 முறை ஜெபித்து வந்தால் சகல செல்வங்களும் உண்டாகும்.